சற்றுமுன் மாணவிகள் போட்ட வீடியோ ஒட்டு மொத்தமாக முடிந்த திமுக annamalai சொன்னது நடந்தது. getoutstalin என்று எக்ஸ் தள பக்கத்தில் நாளை பதிவிடப்படும் என்று annamalai அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை சரியாக 6 மணிக்கு getoutstalin என்று பாஜக மாநில தலைவர் annamalai எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது உலக அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. கோபேக் மோடி என்று சொல்வதற்கு பதிலாக கெட் அவுட் மோடி என கூறுவார்கள் என்று உதயநிதி கூறியிருந்தார். கெட் அவுட் மோடி என்று உதயநிதி பேசியதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இதற்கு பதிலடி கொடுத்து பேசிய annamalai, உலக நாடுகள் சிவப்பு கம்பளம் விரித்து பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக கைகட்டி காத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கிருப்பவர்கள் அவரை விமர்சிக்கிறார்கள். உங்களால் முடிந்தால் கெட் அவுட் மோடி என சொல்லி பாருங்கள் என்று சவால் விட்டிருந்தார். துணை முதல்வரின் வீடு முற்றுகையிடப்படும் என்றும் கூறியிருந்தார். மேலும் நான் கெட் அவுட் ஸ்டாலின் என ட்வீட் பதிவிடப் போகிறேன், அது எவ்வளவு போகப் போகிறது என்று நீங்களே பாருங்கள் என கூறியிருந்தார். இந்த நிலையில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இளைஞர்களும் மாணவர்களும் கெட் அவுட் ஸ்டாலின் என்று முழக்கமிட்டனர். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. annamalai தொடங்கி வைத்த கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக் அனைத்து சமூக வலைதளங்களிலும் உலக அளவில் ட்ரெண்டிங்கில் வர தொடங்கியிருக்கிறது. ஆட்சியின் குறைகளை சுட்டிக்காட்டி பொதுமக்கள் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றனர். இதனிடையே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பரமக்குடி அருகே தெளிச்சாத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவியர் பள்ளியில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் தமிழக முதல்வரே, அரசு பள்ளி மாணவரான எங்களுக்கு மும்மொழி கற்க உரிமை இல்லையா? ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் அரசு பள்ளிகளில் மும்மொழி கற்க அனுமதி கொடுங்க என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அரசு பள்ளி மாணவர்கள் பேசிய வீடியோ பட்டி தொட்டி எங்கும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. இது ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கி உள்ளது. annamalai சொன்னது போலவே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு கூடி வருகிறது. மேலும் பாழடைந்த கல்வி அமைச்சகம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆபத்தான சூழல், சாதி மற்றும் மத அடிப்படையிலான பிரிவினைவாத அரசியல், நல்லாட்சியை வழங்குவதில் இடைவிடாத தோல்விகள், குறைபாடுகள், கொள்கைகள் மற்றும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது என அனைத்திற்கும் காரணமான திமுக தலைமையிலான அரசு விரைவில் மக்களால் பதவியிலிருந்து நீக்கப்படும் என்றும் annamalai தெரிவித்திருந்தார். annamalai சொன்னது போலவே நடக்க ஆரம்பித்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கோலங்கள் போட்டும் வருகிறார்கள் தமிழக மக்கள்.
தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். அரசு பள்ளி மாணவர்களாகிய எங்களுக்கு மும்மொழி கொள்கை கல்வி கற்க உரிமை இல்லையா? ஏழை மாணவர்களாகிய எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்க அனுமதி கூறுங்கள். இப்படிக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியம் தெற்காத்தநல்லூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மாணவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.